வேலிகருவ மரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பசுமை புரட்சின்னு காமராஜர் விதைச்சது. அமெரிக்காவிலேருந்து கொடுத்து விதை கொடுத்து இந்த ராமநாதபுரம் அந்த ஏரியாலாம் கொஞ்சம் இது இல்லாமல் வறட்சியாக இருக்குது. அந்த இதில் ஏதாச்சும் ஒரு இந்த கறிக்கட்டை போடுறதுக்கு இதுக்காண்டி அது வந்து அறுபத்தி நாலில் பசுமை புரட்சி பண்ணது. நாங்கள் வந்து அறுபத்தி நாலுக்கு முன்னாடி படம் எடுத்தது வாகை சூட வா. அந்த அறுபத்தி நாலுக்கு முன்னாடி எபிசோட் இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா அப்போ திரும்பி அந்த ரெண்டு மூணு சீனு கூட வச்சுட்டோம். அப்புறம் அந்த மரத்தெல்லாம் பிடுங்கிட்டு திரும்பி கருவேல மரத்தெல்லாம் அழிச்சிட்டு இந்த நாட்டுக்கருவை வே இந்த இது இருக்குல்ல வே நாட்டுக்கருவை மட்டும் வச்சுட்டு அதுக்கு அந்த அந்த அறுபத்தி நாலுக்கு முன்னாடி என்னென்ன ஒரு சின்ன டீ கப்பு கிடந்தா கூட போட மாட்டோம்.
ஆமா.
ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம அவார்டு அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எய்ம்லேயே செட்டு அதில் இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் வரைக்கும் சரி அப்படி ஒர்க் பண்ணுவாங்க. அப்ப இந்த ராப்பகலாக இருந்தாலும் அது வந்து ஒரு பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது அதிலேருந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா எந்த எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா போட்டி நடக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு வெறித்தனமாக அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நெருப்பாக நிற்பாங்க. அந்த மாதிரி களவாணிலையும் ரெண்டு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலைனாக்க அது அந்த மாதிரி வேலை இன்னும் நான் பார்க்கல. அந்த அந்த அளவுக்கு வேலை இருக்கும். வாகை சூடாவில் ரசிச்சு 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 வேலை பார்த்தோம் ஒவ்வொரு சீனும்.
அது அதே மாதிரி அவார்டும் வாங்கிருச்சு.
அவார்டு அதே மாதிரி அவார்டு வாங்கிச்சு, எல்லாத்துக்கும் அவார்டு வாங்கினுச்சு. இன்றைக்கும் அவார்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அந்த படத்துக்கு.
ஆமா.
இன்னைக்கு இப்போ இப்போ வரைக்கும் அவார்டு கிடச்சிட்டு. ஒரு கனவு படம் மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய வரலாறு சொல்லக்கூடிய ஒரு பதிவு. அது பிள்ளைங்களோட இதுக்காக வேண்டிய மானாமதுரை போய் இந்த பிள்ளைங்க நடித்த பிள்ளைங்க அத்தனையுமே செங்கசூளையில் வேலை பார்த்த பிள்ளைங்க.
ஆ.
மானாமதுரையில் போய் அந்த செங்கசூளையில் ஒரு ஒரு எழுபது குடும்பத்தை அழைச்சி கொண்டு அங்கேயே தங்க வச்சுருந்தோம்.
அன்றாட தொழிலாளர்கள். ம்.
அந்த பிள்ளைங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, அந்த மண்ணு திங்கிற பையன், அந்த எல்லா பேருமே அங்கே இருந்து தான் கொண்டு வந்தோம். அப்போ நான் அந்த கே அந்த இதெல்லாம் ரேடியோ தூக்கி கொண்டு ஒழிக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க துரு துருன்னு இருப்பாங்க.
இந்த ரேடியோக்குள்ள ஆள் இருக்கா அந்த மாதிரி கேட்கறது.
ஆ அதெல்லாம் வந்து அவன் யதார்த்தமாகவே அவங்க அவங்க அந்த இதெல்லாம் செட் ஆகுறதெல்லாம் பயங்கரமாக அப்படியே இருக்கும். அந்த இது ஒன்று கணக்கு பண்ணும் போதெல்லாம் கணக்கு தெரியாது, அது வாத்தியார் வந்து கற்று சொல்கிறது, இவங்களை ஏமாத்துறாங்கிறது, அந்த ஆண்டா ஆண்டுங்கிறது முதலாளி இதெல்லாம் வந்து அறுபத்தி நாலுக்கு முன்னாடி அந்த முதலாளிங்கிறது ஆண்டை அப்படிங்கிற விஷயம்லாம் அதெல்லாம் பதிவு பண்ணுது.
பேசுவாங்க.
ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப நுணுக்கமாக அதை யோசிச்சு யோசிச்சு அதை ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா அந்த சாதாரணமாக ஊருக்கு வந்தாருன்னா சாதாரணமாக பேசிக்கிட்டு இருப்பார். அந்த வேலைன்னு ஆரம்பிச்சிட்டாருனாக்க அவர் வேற மாதிரியே இருப்பார். அது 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 என்னவோ பெரிய அதுக்குள்ளேயே முழுகி போய் அதை பற்றியே விஷயங்கள் இருக்கும். அதை பற்றி அதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுதி உட்காந்து எழுதிப்பார். சின்ன சின்ன டைலாக்கெல்லாம் உட்காந்துப்பார். திடீர்னு எழுதிப்பார். பய அந்த சிந்தனையெல்லாம் பயங்கர அவருக்கு அந்த மாதிரி ஆற்றல்லாம் அவருக்கு உள்ளே சின்ன வயசுலேயே இருந்து பார்த்து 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 படம் அதிகமாக பார்ப்பார். அது மாதிரி அவருக்கு உள்ள ஒரு தாட்டு, அது உள்ள ஒரு வெறி இருக்கும். அவர் நல்ல சிந்தனை, நல்ல பயங்கரமான சிந்தனை. அது இன்னும் இன்னும் கூட இப்போ நல்லா நிறையா விஷயங்களை வச்சுருக்காரு. அது சரியான முறையில் இன்னும் இன்னும் பய பழையபடி பயன்படுத்தினார்னா இன்னும் மேலே வந்துடுவார்.